தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த தொடர் மழையால் உப்பு உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அண்மையில் பெய்த கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆத்தூர் முதல் வேம்பார் வரை இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் இருந்து மழை நீரை வெளியேற்றினால்தான் மீண்டும் உப்பு உற்பத்தியை தொடங்க முடியும் என உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். மழை தொடரும் நிலையில் மீண்டும் முழுவீச்சில் உப்பு உற்பத்தியை தொடங்க மார்ச் மாதம் ஆகிவிடும் என அவர்கள் தெரிவிக்கின்றனர். உப்பள பாத்திகளில் தேங்கியுள்ள மழை நீரால் அவை குளங்கள் போல காட்சியளிக்கின்றன.
போன வாரம் ரெண்டு நாள் நல்ல பலத்த மழை பெஞ்சதுனால எல்லா உப்பளங்களிலும் குளம் போல் தண்ணி கிடக்கிறது. இந்த தண்ணி வடிகிறதுக்கு ஒன்றரை மா ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், பள்ளமாக இருந்தால் கூட ஒரு மாதம் ஆகலாம். இதனால் தொழிலாளர்களுக்கு சுத்தமாக வேலை இருக்காது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும். அதனால் உப்பள தொழிலாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
மழை காரணமாக உற்பத்தி இல்லாததால் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும் உப்பு மட்டுமே விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. இதனால் உப்பு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை விலை உயர்ந்து விற்பனை செய்யப்படுவதாகவும் உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.